திராவிட இயக்கத்தினுடைய மூலபல சேனையாக திகழ்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தை தலைமையேற்று வழிநடத்தியும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொன்னான சாதனைகளை செய்து வருகின்ற ஆருயிர் சகோதரர் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நூறாண்டு கடந்து வாழ வேண்டும், வளமும் நலனும் பெற்று மகிழ்ச்சியும் பெற்று வெற்றிகளும் பெற்று வாழ வேண்டும் என்று அவருக்கு வாழ்த்துக்களை நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தெரிவித்திருக்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுக்கு இன்றைக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக அவர் நூறாண்டு நூறாண்டு வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க என்கிற வாழ்த்துக்களை நேரடியாக சந்தித்து தெரிவித்திருக்கிறேன். மேலும் இந்த பிறந்தநாள் தளபதி அவர்களுக்கு ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சனாதனத்தை வீழ்த்துவதற்கு தளபதி தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான இந்த மகத்தான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு கூட்டணி கட்சிகளின் அனைத்து தலைவர்களும் தளபதியினுடைய இந்த பிறந்தநாள் பரிசாக வெற்றி கனிகளை அவர்கள் கைகளில் சமர்ப்பிக்க அனைத்து தலைவர்களும் உறுதியெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தளபதி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தும். அந்த வகையில் பாசிச பாரதிய ஜனதா அரசின் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு இடங்கூட வெற்றி பெறாத வண்ணம் நாம் களப்பணி ஆற்றுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் எடுத்துக்கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.